2020ல வந்த தேற்றங்கள் சம்பந்தமான கேள்வி. இரண்டாவது கேள்வியை பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல முக்கோணி ஒன்றினுடைய அகக்கோணம் ஒன்று தந்திருக்கிறாங்க, புறக்கோணமும் ஒன்று தரப்பட்டுள்ளது. அதனை வைத்துக்கொண்டு எக்ஸின் பெருமானத்தை கண்டுபிடிக்க போறோம். சரியா? எக்ஸின் பெருமானம் பாருங்க, இந்த பக்க நீளமும் இந்த பக்க நீளமும் சமன்னா இது ஒரு இருசம பக்க முக்கோணி. இருசம பக்க முக்கோணியில் எதிர்கோணங்கள் சமனாக இருக்கும். ஆகவே இதற்கு எதிரான கோணம் எக்ஸ்னா இதற்கு எதிரான கோணமும் எக்ஸ் ஆக இருக்கும். இந்த கோணமும் எக்ஸ் ஆக தான் இருக்கும். சரியா? இதுவும் இதனுடைய பெருமானமும் எக்ஸ் ஆக இருக்கும். அடுத்து நமக்கு இன்னொரு தேற்றம் தெரியும். ஒரு நேர்கோட்டில் இந்த மாதிரி இங்கே எக்ஸ் என்ற ஒரு கோணம் இருக்கு, இங்கே 110 பாகைன்னு இருக்கு. ஆகவே நேர்கோட்டில் அடுத்துள்ள கோணங்களின் கூட்டுத்தொகை 180 பாகை தானே. ஆகவே அந்த 180ல இருந்து 110 கழித்தீங்கன்னா எக்ஸினுடைய பெருமானம் 70 பாகை அப்படின்னு கண்டுபிடித்து எடுத்துக்கொள்ளலாம். எக்ஸினுடைய பெருமானம் 70 பாகை. என்ன செய்தோம்? இருசம பக்க முக்கோணியில எதிர்கோணங்கள் சமன். அடுத்து ஒரு நேர்கோட்டில் அடுத்துள்ள கோணங்களின் கூட்டுத்தொகை 180 பாகை. அதனை வைத்து 180ல இருந்து ஆல்ரெடி இருக்க 110 கழித்தீங்கன்னா மிகுதி கோணம் எக்ஸினுடைய பெறுமதிக்கு சமன். அதுதான் 70 பாகையாக இருக்கிறது.